நாடி துடிப்பு என்பதெல்லாம் நம்ம இன்னைக்கு சில தமிழ் வைத்தியங்களில் அல்லது அக்குபஞ்சர் போன்ற இடங்களில் நாடி வைத்தியங்களை பற்றி நம்ம நாடி துடிப்புகளை பற்றி ஓரளவுக்கு நம்ம அறியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி இங்கிலீஷ் மருத்துவம் செய்யக்கூடிய டாக்டரும் ஸ்டெலஸ்கோப் வச்சு அவங்களும் சில இடங்களில் இந்த துடிப்புகளை பார்க்குறாங்க. ஆனால் அவங்க வந்து நாடின்னு சொல்லக்கூடிய நரம்பு, நம்முடைய சுவாச நாடி, அவங்க அதுக்குள்ளே ரொம்ப ஊடுருவி பார்க்கறது இல்லை. ஆனால் தமிழ் அந்த மருத்துவ பிரகாரம் பார்த்தோன்னா அவங்க நாடி துடிப்புகளை வச்சு அதில் எத்தனையோ பேர்களை வச்சு ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு உறுப்புகளையும் இயங்கக்கூடியதை அவங்க முழுமையாக அறியக்கூடிய அந்த பயிற்சி வச்சிருக்கிறாங்க. அதுபோல் ஒரு உண்மைகளைத்தான் இங்கே ஞானகுரு நமக்கு சுட்டி காட்டார். போகரை பற்றிய உண்மைகள் போகருடைய நாடிக்குள் உண்டு. போகருடைய நாடியை மற்றவர்கள் பிரித்து பார்த்து அறிய முடியாது. பழனியில் ஈஸ்வரப்பற்றவர்கள் நாடியினுடைய தத்துவத்தை பற்றிய உண்மைகளை முதன் முதலில் கொடுக்கும் பொழுது போகருடைய தத்துவத்தை தான் கொடுத்தார். ஞானகுரு அவர்கள் நமக்கு இப்படிதான் சொல்லி கொடுக்குறாங்க. அந்த நாடியை பற்றி எனக்கு பழனியில போகரை வச்சு தான் சொல்லி கொடுத்தார். நாடி துடிப்பு, நம்ம இருதய துடிப்பை பற்றி நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். ஆனால் நாடி துடிப்பை பற்றி நம்ம அந்த அளவுக்கு யாரும் தெரியுமா தெரிஞ்சு வச்சிருக்கிறது இல்லை. கையில் அந்த நரம்பு மேலே வச்சினோம்னா சில துடிப்புகள் தெரியும். ஆனால் ஒவ்வொரு நேரத்தில் ஒவ்வொரு மாதிரி ஒவ்வொரு சந்தர்ப்பத்தில் அது துடிக்கும். ஆனால் நமக்கு அது அனுபவம் இல்லாதனால நமக்கு அது என்னன்னு தெரியல. ஆனால் உடலுக்குள்ள சில இடங்கள்லையும் சில துடிப்புகள் மாறும், அதுவும் நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். ஆனால் வித்தியாசம் பார்த்து நமக்கு எதனால் ஏன் எப்படிங்கிறது தெரியறதில்லை. அதைத்தான் ஞானகுரு அவர்கள் இங்கே நமக்கு உணர்த்துறாங்க. நாடி துடிப்புகள் பற்றிய உண்மைகளையும் நாடிகளுக்கு உண்டான வெப்பத்தை பற்றிய உண்மை நிலைகளையும் அன்று போகமா மகரிஷிகள் தெளிவாக கொடுத்துள்ளார். நாடி என்பது ஒவ்வொருவரும் தமக்குள் வடித்து எடுத்துக்கொண்ட உணர்வின் தன்மைகள். ஒருவர் எடுத்துக்கொண்ட உணர்வின் தன்மைகள் உடலில் நரம்பு மண்டலத்தில் அமிலமாக மாற்றப்பட்டு நுகர்ந்த அந்த உணர்வின் தன்மைகள் உடல் முழுவதற்கும் செருகு செய்யப்பட்ட நிலை. நம்ம நாடி நரம்புகள் அப்படின்னு சொன்னோம்னா அதுக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னா அமிலம்தான் இருக்கு. அதுக்குள்ள ரத்தம் ஓடலை, அமிலம் ஓடுது. இது பூராமே மின் துடிப்புகளோட சம்பந்தப்பட்டது. மின் துடிப்பு அப்படின்னா இன்னைக்கு ஆங்கிலத்தில் சொல்லணும்னா வோல்டேஜ்னு சொல்கிறாங்கல்ல. அப்போ ஒவ்வொரு இடத்துக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி அந்த வோல்டேஜ், இப்போ கம்ப்யூட்டரில் எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் சொல்கிற மாதிரி அதுக்கு அதுக்கு உண்டான அழுத்தங்களை கொடுக்க போகும்போது அந்த ஆணைகள் மாறுது. அந்த ஆணைகள் மாறும் பொழுது கம்ப்யூட்டரில் நம்ம என்ன ஆணையிடுறோமோ அதை வெளிக்கொண்டா. இது போல தான் நம்ம நரம்புகள் அப்படின்னு சொல்கிறது மின் துடிப்புகளில் இயங்கக்கூடியதான். நம்ம உயிருக்குள்ளேயே மின் துடிப்பு தான் இயங்குது. ஆனாலும் நம்ம உயிரில் இருந்து வெளிப்படக்கூடிய அந்த மின் துடிப்பு ஓம் ஓம்னு சொல்றது இந்த நாடி நரம்புகள் வழியாக நம்ம சுவாசத்தின் வழியாக போய் எடுக்கக்கூடிய உணர்வுக்கு தக்க மாதிரி. அதனாலதான் சொல்றாரு, ஒவ்வொருவரும் தம்முள் எடுத்து வடித்து கொண்ட உணர்வின் தன்மைகள் உடலில் நரம்பு மண்டலத்தில் அமிலமாக மாற்றப்பட்டு, நம்ம எடுத்துக்கொண்ட உணர்வு தான் கோபமோ வெறுப்போ ஆத்திரமோ பழி தீர்க்கிற உணர்வோ சந்தோஷமோ ஆனந்தமோ அன்போ பண்போ, இப்படி எண்ணிலடங்காத குணங்கள் இருக்கு. அதுல வடித்து எடுத்துக்கொண்டதான் நாடி நரம்புகள்லாம் அமிலங்களாக சுழன்று கொண்டிருக்கு. அந்த நுகர்ந்த உணர்வு உடல் முழுவதுக்குமே அது செருகு செய்யப்பட்ட நிலை. அது ஒரு இடத்துல மட்டும் இருக்கிறதுல எல்லா இடத்துலையும் சுழன்று வருது. சிறுமூளை, சிறுமூளையோடு சேர்ந்த தண்டுவடம், ஸ்பைனல் கார்டு, உடம்புல இருக்கக்கூடிய நரம்பு, இது எல்லாத்துலேயுமே இது சுத்திக்கிட்டு இருக்கு. நம்ம உயிர், உயிருக்கு அடுத்து சிறுமூளை, சிறுமூளையிலிருந்து உடல் முழுவதும் இது செருகு செய்யப்பட்ட நிலை. ஒருவர் எந்த உணர்வின் தன்மையை கூட்டுகின்றாரோ அந்த எண்ணத்தின் உணர்வலைகள் உடலின் நரம்பு மண்டலத்தில் அமிலமாக வடிக்கப்படுகின்றது. இப்போ நம்ம சாப்பிட்ட ஆகாரம் ரத்தமாக மாறுது, தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். ஆனால் நம்ம சுவாசிக்கக்கூடிய உணர்வலைகள் இப்படி காற்றுன்னு நம்ம சொல்றோம். இது ஒவ்வொரு உறுப்புகளையும் போய் வடிகட்டப்பட்டு வடிகட்டப்பட்டு ரத்தமாகி ரத்தத்திலிருந்து வடிகட்டும் போது நரம்புகளை போய் சேருது. ஒருவர் எடுத்துக்கொண்ட உணவின் தன்மைகள் அமிலமாக செருகப்பட்டு நாடி நரம்புகளை துடிக்கப்படும் பொழுது அது உடல் முழுவதற்கும் ஆற்றல் மிக்க நிலையில் துடிப்பாக இயக்கப்படுகிறது. இப்ப நம்ம நினைவு ஒருத்தர் நமக்கு பிடிக்காத சொல்றாருன்னா அதை கூர்ந்து கவனிக்க சொல்லும். ஆனா நமக்கு ரொம்ப வேண்டியவர் ஒரு நல்ல விஷயம் சொல்றாரு, இருந்தாலும் நம்மளை பத்தி யாராவது ஒருத்தர் குறை சொல்றாருன்னா அந்த நல்லவர் சொல்றது நமக்குள்ள உள்ளுக்கு வர்றதில்லை. யார் குறை சொல்றாங்களோ அதுல தான் கவனம் இருக்கும். ஆனா இவர் கேட்பார், நல்ல விஷயத்தை சொல்றவர், நான் சொல்றது உங்களுக்கு கேட்குறீங்களா அப்படிம்பாரு. அதான் சொல்றாரு, நம்ம நாடி நரம்புகளை குறை சொல்றது, நம்மளை பத்தி தவறு சொல்றவங்கன்னா அதை அதிகமாக வடிச்சு வச்சிருக்கோம். அப்ப யாராவது நம்மளை அப்படி சொன்னாங்கனாலே உடனே கவனம் பூரா அங்கே இயக்க சக்தி மாறிடும். அதனால உடல் முழுவதுக்கும் அது ஆற்றல் மிக்க நிலையில துடிப்பு. அப்ப கண்ணு காது மூக்குக்கு அதுதான் ஆணையிடும். அது ஆணையிட போகும்போது நம்ம பக்கத்துல இருந்து ஒருத்தர் நல்ல விஷயங்களை சொன்னாலும் கூட, நம்மளை பத்தி நல்லதா சொல்ல வந்தாலும் கூட அதை நம்மளால ஏத்துக்கிற முடியாது. ஆக நல்லதுக்கு வலுன்னு நம்ம சொல்றோம், நல்லதை விரும்புறோம்னு சொல்றோம். ஆனா இந்த மாதிரி விஷமான உணர்வுகளுக்குள்ள நமக்குள்ள நரம்புகளுக்குள்ள பதிவு அதிகமாக இருந்தால் நல்லதை கேட்கறப்ப கெட்டதை கேட்கறதுக்கு தான் ரொம்ப ஆசைப்படுவோம். நல்லதை சொன்னால் நம்மளால எடுத்துக்கிற முடியாது. ஏன்னா அதான் நாடி நரம்புகள் உடல் முழுவதும் செருகற்றப்பட்ட நிலை இருக்க போகும்போது இயக்க சக்தி என்னதான் கரண்ட் அதான் ஓம் ஓம் மின்சாரத்தை எந்த பொருள்ல எந்த சாதனத்துல இணைக்கிறோமோ அதான் இயக்க சக்தி. அப்ப நாடி நரம்புகளுக்குள்ள குறை சொல்லக்கூடிய உணர்வு, குறைய கேட்கக்கூடிய உணர்வு, தவறான உணர்வு, தவறு செய்கிற உணர்வு, இதெல்லாம் அதிகமாக நினைவுல இவர் என்ன செய்யறாரு, அவர் என்ன செய்யறாரு, அங்க என்ன இருக்கு, இங்க என்ன இருக்குன்னு நல்லதை நுகர்றதுக்கு பதிலாக தவறு செய்யக்கூடிய நிலையில், குறை காணக்கூடிய நிலையிலும், வேதனைப்படக்கூடிய நிலையும் அதிகமாக பதிவு செஞ்சு வச்சிருந்தோம்னா அதைத்தான் நம்ம நரம்புகள், நாடி நரம்புகள், அதான் துடிப்புன்னு சொல்றதா வெப்பம்னு சொல்றது.
அப்போ அந்த துடிப்பு, அந்த வெப்பம் அதிகமாக போகும்போது எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் நம்ம அழுத்தம் அங்கே போக போகும்போது அங்கே தான் இழுத்துட்டு போகும். ஒருவர் எத்தனை விதமான குணங்களை எண்ணுகின்றாரோ இவை அனைத்தும் உடலில் நரம்பு மண்டலத்தில் உள்ள அமில சக்திக்குள் அணுக்களின் கருக்களாக சுழன்று கொண்டே வருகின்றது. இது ஆங்கிலத்தில் சொன்னால் நியூரான்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த நியூரான்ஸ் எப்படி வேலை செய்யுது அப்படின்னு கேட்டால் அது அதுவும் எங்களுக்கு ஓரளவு தாங்க தெரியும், முழுசும் தெரியாது. ஏன்னா அதுதான் சாமிகளும் சொல்கிறாங்க, ஈஸ்வரப்பட்டும் சொல்கிறாங்க. ஒரு நாடி நரம்புகளுக்குள்ளே சுழலக்கூடிய நிலைகள் ஆன்மாவோட தொடர்பு கொண்டு வெளியிலேருந்து இழுக்கக்கூடிய காற்று அதுக்குள்ளே போய் ஓம் ஓம் ஓமுக்குள் ஓம் ஓமுக்குள் ஓம் இயக்க சக்தியாக மாறுறத எந்த நேரத்தில் எப்படி வேலை செய்யும்னு சொல்லி கண்டுபிடிக்க முடியாது. எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் சொல்கிற மாதிரி தான் மனிதனுக்கு எப்படி காய்ச்சல் வருதோ, கம்ப்யூட்டரில் வைரஸ் வந்துச்சுன்னா என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு முழிச்சிட்டு இருக்கிற மாதிரி தான் நம்ம நாடி நரம்புகளுக்குள்ள உணர்வின் இயக்கங்கள் அந்த கருக்களுக்குள்ள அதிர்வான உணர்வு, சில அதிர்ச்சி ஊட்டக்கூடிய உணர்வுகள் நரம்புகளுக்குள்ளே பாய்ஞ்சிருச்சுன்னு சொன்னால் மற்ற எல்லாமே ஆஃப் ஆகி இன்ஜின் ஆஃப் ஆகி போயிடும். அதான் வெப்பம், அதான் துடிப்பு. அந்த வெப்பம் அதிகமாகி போச்சுன்னு சொன்னால் எலக்ட்ரானிக், இப்போ அந்த வோல்டேஜ் அதிகமாகி போச்சுன்னா அந்த சாதனம் அந்த இடத்துல அது ஃபியூஸ் ஆகி போயிடும், இல்லைன்னா ஜூடாகி போயிடும். அந்த ஜூடு அதிகமாகிடுச்சுன்னா அந்த உறுப்பு இயங்காது. கம்ப்யூட்டரில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இவ்வளோ ஜூடு தான் இருக்குன்றது, அதுக்குன்னு கூல் பண்ணுறதுக்கு அந்த ஜூடை அமர்த்துறதுக்காண்டி ஃபேன் வச்சுருப்பாங்க. அது சரியாக சொல்லலைன்னா கம்ப்யூட்டர் ஜூடாயிரும், ஜூடாகி போச்சுன்னா எல்லாம் தாறுமாறாக வேலை செய்யாங்க. அதுபோல தான் நம்ம நாடி நரம்புகளுக்கு நம்ம எண்ணி எடுக்கக்கூடிய உணர்வலைகள் அதில் ஜூடு அதிகமாகி போச்சுன்னா இயக்க சக்தியை மாற்றிடும். கொதிக்கக்கூடிய நிலையாகி போயிடுச்சுன்னா இனம் காண முடியும். இப்போ நம்ம காய்ச்சல் வந்துருச்சுன்னா எப்படி நம்மளால் வாயில் வைக்கக்கூடிய சாப்பாடோ மற்ற எதையுமே நம்மளால் டேஸ்ட் பார்க்க முடியல, ஒரு நல்லது கெட்டது பார்க்கல. அந்த டெம்பரேச்சர் கூடிச்சுன்னா நாடி நரம்புகள் இயக்க சக்தி மாறி இயக்க சக்தி மாறப்பட போகும்போது நம்ம சுவாசிக்கக்கூடிய உணர்வுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரித்து பார்க்கக்கூடிய நிலையை வடிகட்டக்கூடிய நிலையை இழந்துடுறோம். அது என்ன அப்படித்தான் அது கருக்களாக அணுக்கள் சுழன்றுகிட்டு இருக்குங்கிறது. ஒருவர் எண்ணும் எண்ணத்தின் உணர்வுடைய நிலைகள் உயிரில் மோதும் பொழுது நரம்பு மண்டலங்களில் கலந்துள்ள நிலைகள் எதுவோ அந்த உணர்வின் தன்மை கொண்டு ஆணையிட்டு உடல் முழுவதற்கும் இயக்க நிலையாகுது. உயிரில் மட்டும் மோதி இயக்கிறது இல்லை, அதோடு சேர்ந்து சிறுமூளை தண்டுவடம் நரம்பு மண்டலம் முழுவதும் எல்லாம் சர்க்குலேஷன் ஆகி அது வழியாக தான் ஆணையிட்டு உடல் முழுவதும் இயக்க செய்யுது. இப்போ நம்ம கண் பார்வை உள்ளவங்க ஆப்ரேஷன் பண்ணுறவங்க இதெல்லாம் பார்த்தோம்னா ஒரு அளவுக்கு மேலே அதை சரி செய்ய முடியாதுன்னு சொல்லுவாங்க. என்னன்னு கேட்டால் உங்கள் கண்ணில் இருக்கக்கூடிய நரம்பு பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிம்பாங்க. அந்த நரம்பு பாதிக்கப்பட்டு அது விஷத்தன்மை ஆயிடுச்சுன்னு சொன்னால் கண் பார்வை சரியாக தெரியாது. நம்ம லென்ஸு மாற்றலாம், எல்லாம் மாற்றலாம், ஆனால் ஒரு அளவு தான். அந்த நரம்பு முழுவதும் பலவீனம் ஆயிடுச்சு, விஷத்தன்மை ஆயிடுச்சுன்னா பார்வையை போயிடும். அதுக்கப்புறம் நம்ம மொத்தத்தையும் எல்லாம் மாற்றினா தான் அது மாறும். வெறுமனை லென்ஸை மட்டும் மாற்றினாலும் ஆப்ரேஷன் பண்ணால் சரியாக வராது. ஏன்னா அந்த நரம்புங்கிறது அதான் இயக்க சக்திக்கு உண்டானது. அதில் விஷம் துவைந்துருச்சுன்னா இயக்க சக்தியை மாற்றிடும். பொது நிலைகள் எந்த உணர்வின் தன்மை நமக்குள் இயங்குகின்றதோ அந்த நாடி துடிப்பிற்கொப்ப நமது எண்ணம் கொண்டு நாம் ஒன்றை ஏற்றுக்கொள்வதும் ஒன்றை வெறுப்பதும் போன்ற நிலைகள் வருகின்றது.
பொதுவான நிலையில நமக்குள்ள எல்லாம் சேர்த்து வடிகட்டினதுல இதுதான் எனக்கு பிடிக்கும், இதெல்லாம் எனக்கு பிடிக்காதுன்னு எப்படி எப்படியெல்லாம் பதிவு செஞ்சு வச்சிருக்குமோ. இப்போ ஒரு சொல்கிறோம், இந்த மோட்டார் இது மூணு ஹெச்பி மோட்டாருங்க, இது இவ்வளவுதான் வேலை செய்யும், இது அஞ்சு ஹெச்பி மோட்டார், இது இந்த அளவு வேலை செய்யும், இது பத்து ஹெச்பி மோட்டார்னு சொல்கிற மாதிரி நமக்குள்ள இந்த உணர்வின் இயக்கங்கள் எந்த அளவுக்கு தாங்கக்கூடிய வலு வச்சிருக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஏற்றுக்கொள்ளும், அதுக்கு ஆகாத ஏற்றுக்கிற மாட்டோம். இப்போ ஒருத்தர் கோமா பேசுறாருன்னா என்னால் பொறுத்துக்கிற முடியாதுன்னு ஒருத்தர் சொல்லுவார். ஆனால் இன்னொருத்தர் என்ன சொல்லுவார், அவர் கோமா பேசுனா பேசிட்டு போறாருங்க, நான் அதை கண்டுக்கிற மாட்டேங்க அப்படிம்பாரு. அப்போ அவரவர் நரம்பு மண்டலத்தில் எந்தெந்த அணுக்களை நம்ம இப்படி வளர்த்து வச்சிருக்கோம் அதுக்கப்புறம் நம்ம ஏற்றுக்கொள்றது ஏற்றுக்கொள்ளாது. ஒருத்தர் எனக்கு காரம் தான் வேணும்பாரு, ஒருத்தர் எனக்கு காரமே ஆகாதும்பாரு. இதெல்லாம் நரம்புகளுக்குள்ளே ஓடக்கூடியது. வெளியிலையும் சொல்லலாம், அகத்துக்குள்ளேயும் சொல்லலாம், நம்ம சாப்பிடக்கூடிய உணவு எல்லாத்துலேயும் சேர்த்து சொல்லலாம். அதைத்தான் இங்கே ஒன்றை ஏற்றுக்கொள்வதும் ஒன்றை வெறுப்பதும் போன்ற நிலைகள் இதனால தான் வருது. மனித உடலில் எடுத்துக்கொண்ட உணவின் அமில சக்திகள் வடிக வடிக்கப்பட்டு இறுகிவிட்டால் உடலின் இயக்கத்திற்குள் தொடர்ந்து செயல்படும். இப்படி வடிச்சு வடிச்சு இப்போ நம்ம பூமிக்குள்ள எப்படி இது சுண்ணாம்பு பாறை, அப்புறம் இது இந்த பாறை, அது செம்மண் பாறை, கருமண், வண்டல் மண், அதுக்கப்புறம் உலோகங்கள் இருக்கு, அப்புறம் அது இருக்கு, அப்புறம் அது இருக்குன்னு எப்படி படிவங்கள் அடுக்கடுக்காக இருக்கோ, இது போல நம்ம எடுத்துக்கொண்ட உணவு பூரா வடிக்கப்பட்டு அந்த அமிலங்கள் பூரா இறுகி போயிடுச்சுன்னா அதுதான் நம்ம வலுவாய் போயிடும். ஒருவர் தனக்குள் சேர்த்து வளர்த்து கொண்ட உணவின் தன்மையை மாற்றுவது என்பது மிக மிக கடினம். இப்படி நம்ம நரம்பு மண்டலத்தில் அமிலத்தன்மைகள் வடிக்கப்பட்டு சேர்ந்து போயிடுச்சுன்னா அதை மாற்றுறது தான் அவருடைய குணாதிசயம் சொல்றது. அதை எளிதாக மாற்ற முடியாது, மிக மிக கடினம். அது குரு துணை இல்லாமல் மாற்ற முடியாது. இதை போன்று மனிதர்கள் வளர்த்து கொண்ட அத்தனை குணங்களையும் இந்த மாதிரி நரம்புகளுக்குள்ள இருக்கிறது தான் மாற்றுறதுக்கு தான் இதை பயிற்சியாக கொடுத்து நமக்கு நம்ம ஞானகுரு என்ன சொல்றாருன்னா, மகரிஷிகளுடைய அருள் சக்திகளை அந்த நரம்பு மண்டலங்களில் நீங்கள் பாய்ச்சினீங்கன்னா அதில் ஒரு காந்த புலனறிவு உருவாகும். அந்த காந்த புலனறிவு கொண்டு இதை நம்ம சிறுக சிறுக மாற்றி அமைக்க முடியும். இதை ஈஸ்வரப்பட்டு சொல்லும்போது காற்று நூல் அப்படின்னு சொல்லுவார். காற்று நூல்னா நம்ம காற்று வழியாக தான் நம்ம என்னென்ன குணங்கள் என்னென்ன உணர்வுகள் சொல்கிறோமோ இதுதான் காற்று. இதுதான் நம்ம சுவாசிக்கக்கூடிய நிலைகளில் ரத்தங்கள்லேருந்து வடிக்கப்பட்டு பிரிக்கப்பட்டு நரம்புகள், நரம்புலேருந்து எலும்பு, எலும்புலேருந்து விந்து, விந்துலேருந்து உயிரான்மால போய் சேருது. இதுதான் காற்று நூல் சொல்லுவாங்க. அப்போ இந்த காற்று நூல் சொல்ல போகும்போது நம்ம சுவாசிக்கக்கூடிய நினைவு, உணர்வு, நம்மளுடைய மனநிலை. அப்போ நம்ம மாற்றி அமைக்கணுங்கிற எண்ணம் எல்லாத்துக்குமே கொண்டாந்துட்டோம்னா அந்த அமிலங்களை நம்மளால் மாற்றி அமைக்க முடியும். நான் மாற மாட்டேன், என்னால் மாற்ற முடியாது. ஏன்னா அதுதான் சொல்றாரு, நம்ம நான் எதுக்குமே மாற மாட்டேன், எதுவுமே என்னால் செய்ய முடியாது, எனக்கு இப்படி இருந்தால் தான் அப்படின்னு சொல்ல போகும்போது ஒரு நட்சத்திரத்துக்கு ஒரு நட்சத்திரம் எதிர்நிலை. ஆனால் இருபத்தி ஏழு நட்சத்திரத்தின் உணர்வு எடுத்தது தான் துருவ நட்சத்திரம். அப்போ இருபத்தி ஏழு நட்சத்திரத்தினுடைய சக்தி, நமக்குடைய சக்தி நம்ம எடுத்து சப்தரிஷிகள் சப்தரிஷி மனோட சக்தி எடுத்தோம்னா இந்த நம்ம நாடி நரம்புகளில் ஓடக்கூடிய துடிப்பு நிலையில பூரா சீராக்கலாம். ஏன்னா இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை நம்ம எடுக்கப்பட போகும்போது அந்த துடிப்பு நிலையில அது சமமாகும்.
ஏன்னா ஒரு நட்சத்திரத்துக்கு ஒரு நட்சத்திரம் எதிர்மறை ஆகும்போது ஜூடு அதிகமாகி போயிருது. ஆனால் இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை மொத்தமாக எடுத்தோம்னா குரு துணை, அதனால தான் குரு துணை கொண்டு தான் இந்த நாடி நரம்புகளுக்கு இருக்கக்கூடியதை நம்மளால் மாற்றி அமைக்கணும். நம்ம எண்ணத்தினால அதை மாற்றி அமைக்க முடியாது. நம்ம எண்ணத்துக்கு அந்த வலு கிடையாது. ஏன்னா அதில் சுழலக்கூடியதை நம்மளை இயக்குது, இயக்கிறதே நம்ம எப்படி போய் மாற்ற முடியும்? அப்போ அந்த அந்த இயக்கத்தை மாற்றணும்னா குரு துணை கொண்டு, அதுக்கு தான் மகரிஷியுடைய அருள் சக்தியை நரம்புகளில் சிறுக சிறுக நம்ம சேர்த்தோம்னா அந்த அமிலத்தன்மையில கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிடும். முழுசும் உடனடியாக மாற்றணுங்கிற எண்ணத்துக்கு நம்ம போயிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக அதை மாற்றணும். அந்த நாடி துடிப்பு அப்படிங்கிறது, ஏன்னா அதிகமாக கொடுத்தாலும் துடிப்பு நிலைகளில் ஓவர் ஆகி போச்சுன்னா அது நம்மளால் தாங்கக்கூடிய சக்தி இருக்காது. அதனால் சிறுக சிறுக இதை கொண்டு வரணும். இது ரொம்ப முக்கியமான உபதேசமாக போகர் அவர் தனக்குள்ள எப்படி இதை காளிங்கநாதர் அப்படிங்கிற நிலைகள்லேருந்து விஷத்தினுடைய துடிப்புகளை வச்சு, ஏன்னா அந்த விஷம்தான் நமக்குள்ள தாக்குதலாகி நெருப்பாக மாறுது. ஒரு உணர்வுக்கு உணர்வு மோதுன்னு சொல்கிறோம்னா அந்த விஷத்தினுடைய தாக்குதல் தான். அப்போ விஷத்தினுடைய தாக்குதலால் மோதி அதில் ஜூடாகி அந்த நாடி நரம்புகள் இயக்க சக்தி மாறும்போது தான் உடலுக்குள்ள ஆரோக்கியம் இல்லாத நிலை போகுது. அந்த ஆரோக்கியம் இல்லாத நிலை போகும்போது தான் அதை காளிங்கநாதர் என்ன சொல்கிறாருன்னா, ஆரோக்கியம் இல்லாமல் இருக்கிறதுக்கு பச்சளைகளை கொடுத்து உடம்புல அதை சாப்பிட சொன்னால் சரி பண்ணலாம் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஆனால் அவர் என்ன போகர் என்ன சொல்கிறாருன்னா, நம்ம அதுக்குண்டான சமமான வெப்பநிலையை கொண்டு வரலைன்னு சொன்னோம்னா இந்த தசைகளில் கொடுக்கறது கொஞ்ச நாளைக்கு தான் சரியாரு, மீண்டும் இந்த பிரச்சனை வரும். அப்போ இந்த நாடி நரம்புகளுக்குள்ளவே அந்த ஜூட்டின் தன்மையை நம்ம சமப்படுத்தணும். அதுதான் போகருக்கும் காளிங்கநாதருக்கும் இந்த வாதம் வருது. அதுக்குண்டான விளக்க உரையை தான் ஞானகுரு இங்கே நமக்கு சொல்லி மகரிஷிகள் ஞானிகள் உணர்வு சிறுக சிறுக இந்த நாடி நரம்புகளில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கிட்டு வந்தோம்னா நம்மளுடைய குணாதிசயங்கள் எல்லாமே மகரிஷிகள் ஞானிகள் குணாதிசயங்களாக மாறும். அந்த மகரிஷியுடைய குணாதிசயங்களாக நமக்குள்ள அந்த வளர்ச்சியின் பாதையில் நம்ம வளர்றதுக்கு தான் இந்த உபதேசத்தை ஞானகுரு அவர்கள் போகமா மகரிஷி சொல்லி நமக்கு இதை தெளிவுபடுத்துறாரு. அந்த போகமா மகரிஷி எந்த நாடி துடிப்புகளை அவர் சீராக்கி அந்த வெப்பத்தின் தன்மைகளை சமப்படுத்தி அவர் காயகல்ப சக்தி பெற்று அவர் எப்படி வாழ்வாங்கு வாழக்கூடிய சக்தி பெற்றாரோ அந்த சக்திகளை நாமளும் பெறுவோம். ஞானகுரு நல் சக்தியால் போகமா மகரிஷி நல் சக்தி நாங்கள் அனைவரும் பெற அருள்வா ஈஸ்வரா. ஞானகுரு நல் சக்தியால் போகமா மகரிஷினுடைய அருள் சக்தி எங்கள் நாடி நரம்புகள் முழுவதும் படர்ந்திட அருள்வாய் ஈஸ்வரா. போகமா மகரிஷினுடைய அருள் சக்தி எங்கள் நாடி நரம்புகளில் படர்ந்து நாங்கள் அனைவரும் மகரிஷி நல்வட்டத்தில் இணைந்து வாழ்ந்திட அருள்வாய் ஈஸ்வரா. ஓம் ஈஸ்வரா குருதேவா.